புனேவில் அதிகரித்து வரும் வினோத நோய் பாதிப்பு மக்களை அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறது. ஆட்டோ இம்யூன் டிசீஸ் என்று அழைக்கப்படும் கிலேன் பேரே சிண்ட்ரோம் என்றால் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம்.
மனித உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலம் தவறுதலாக உடலின் ஆரோக்கியமான செல்களை தாக்குவது ஆட்டோ இம்யூன் டிசீஸ் என்று அழைக்கப்படுகிறது. அத்தகைய நோய்களில் ஒன்றுதான் கிலேன் பேரே சிண்ட்ரமும். மகாராஷ்டிர மாநிலம் புனேவில் அண்மை காலமாக இந்த நோய் பாதிப்பு அதிகரித்து வருகிறது. கிலேன் பேரே சிண்ட்ரம் நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் கை கால் தசைகள் வலுவிழக்கும். நோயாளிகளால் எழுந்து நடக்க முடியாது. குதிகாலில் வலி தொடங்கி பின்னர் பாதம் முழுவதும் வலி பரவும். கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் புனேவில் எழுபத்து மூன்று பேர் கிலன் பேரே சிண்ட்ரம் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் பதினான்கு பேர் வென்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஒருவர் உயிரிழந்துள்ளார். கேம்பிலோபாக்டர் ஜெஜூனி என்ற பாக்டீரியா தொற்று காரணமாக இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடும் என்று சந்தேகிக்கப்படுகிறது. டெங்கு, ஜிகா வைரஸ் பாதிப்பு, தடுப்பூசி, அறுவை சிகிச்சை காரணமாகவும் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. உரிய நேரத்தில் சிகிச்சை பெறவில்லை என்றால் பாதிக்கப்பட்டவர்கள் உயிரிழக்கும் அபாயம் உள்ளதாம். பொதுவாக முப்பது வயது முதல் ஐம்பது வயதுக்குட்பட்டவர்கள் அதிகம் பாதிக்கப்படுவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. நோய் முற்றினால் பக்கவாதம், நுரையீரல் செயலிழப்பு ஏற்படலாம் என்றும் சொல்கின்றனர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு தென் அமெரிக்க நாடான பெருவில் சுமார் நூற்று எண்பது பேருக்கு கிலேன் பேரே சிண்ட்ரம் நோய் பாதிப்பு ஏற்பட்டது. அப்போது அந்நாட்டில் மூன்று மாத காலம் மருத்துவ அவசர நிலை நடைமுறைப்படுத்தப்பட்டது. புனேவிலும் தேவைப்பட்டால் மருத்துவ அவசர நிலை அமல்படுத்தப்படும் என்று சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.